பெரியபுராணம் இது சேக்கிழார் பெருமான் அவர்களால் எழுதப்பட்ட நூலாகும். சமய குலவர்கள் நால்வருள் சுந்தரமூர்த்தி நாயனார் அவர்களால் இயற்றப்பட்ட திருத்தொண்டர் தொகை என்னும் நூலை முதல் நூலாக கொண்டு சேக்கிழார் பெரிய புராணத்தை இயற்றினார். இது 63 நாயன்மார்களின் வாழ்க்கையை கூறும் நூலாகும். 63 நாயன்மார்களின் எப்படி பக்தி செய்து சிவனருளை பெற்றார்கள் என்ற அவர்களின் வாழ்க்கையை கூறும் நூலாகும். 70வது புராணம் திருநீலகண்ட யாழ்ப்பாண நாயனார் புராணம். இவர் சோழ நாட்டில் திரு எருக்கத்தம்புலியூரில் பாணர் குலத்தில் பிறந்தவர் ஆகும். திருஞான சம்பந்தரின் பாடல்களை யாழில் வாசித்த பெருமை உடையவர். அவருடன் பல இடங்களுக்கும் சென்று சிவனை வழிபட்ட புண்ணியராகும். இவருடைய துணைவியார் பெயர் மதங்க சூளாமணியார் ஆவார். இவரும் இவருடனேயே சென்று சிவனை எல்லா இடங்களிலும் வழிபட்டு வந்தவர். திரு எருக்கத்தம் புலியூரில் நிலைபெற்று வாழ்ந்து வந்த திருநீலகண்ட யாழ்ப்பாணர் சிவபெருமானின் சிறப்புகளை தன் யாழிலே இசையாக அமைத்து வணங்கி வந்தார். இப்படி பல இடங்களுக்கும் சென்று அவர் பாடி பணிந்து வணங்கி வரும்போது திரு ஆலவாய் என்னும் மதுரைக்கு வந்து இறைவனை யாழ் மீட்டி துதித்து வணங்கினார். சிவபெருமானின் திருப்புகழை யாழில் இசைத்து பாடினார். திருநீலகண்டரின் யாழிசையில் பாடப்பட்ட பாடலில் உள்ளத்தை பறிகொடுத்த ஆலவாய் அண்ணல் தன் தொண்டர்களின் கனவிலே தோன்றி அவர்களை ஏவினார். அதன்படி அந்த திருத்தொண்டர்கள் இறைவன் திருவருள் பெற்ற பெரும் பாணரான திருநீலகண்ட யாழ்ப்பாணரை திரிபுரம் எரித்த விரிசடை கடவுளின் திருமுன்பாக கொண்டு சேர்த்தனர். சிவபெருமானின் அன்பர்களால் கோவிலின் உள்ளே நுழைந்து இறைவன் திருமுன்பாக நின்ற திருநீலகண்ட யாழ்ப்பாணர் இந்த செயலானது மங்கை பங்கனாரின் திருவருளாலேயே நிகழ்ந்தது என்னும் உண்மையை அறிந்து கொண்டார். இறைவன் முன்பாக நின்று யாழிசையில் ஆலவாய் முதல்வனை பாடினார். அந்த பாடலில் சிவபெருமான் திரிபுரங்களை அழித்த நிலையையும், தேரின் மீது எழுந்தருளி சென்ற நிலையையும், யானையின் தோளினை உரித்த நிலையையும், மன்மதனை காய்ந்து அழித்த நிலையையும், திருமாலும் பிரம்மனும் தேடிக்காணாது நின்ற நிலையையும், ஆனால் அடியவருக்கு மட்டும் எளியவனாக எழுந்தருளும் நிலையையும் மற்றும் பல சிவ நிலைகளையும் தன்னுடைய யாழிலே அமைத்து பாடி நின்றார். அது கேட்ட இறைவனின் திருவருளினால் வானத்தில் அசரீரியாக யாழ்ப்பாணர் சந்தம் அமைத்து யாழில் பாடப்படும் நிலையில் தரையின் குளிர்ச்சி தாக்கி யாழ் நரம்புகள் இறுகிவிடும் நிலை ஏற்படும். அழகமைந்த பலகையை அவரின் முன் இடுங்கள் என அந்த அசரீரி கூறியது. அதன்படியே அடியவர்கள் பலகையை வைக்க அதில் ஏறி அமர்ந்த திருநீலகண்ட யாழ்ப்பாணர் இறைவனின் திருவருளை எண்ணியபடியே இருந்தார். தங்கத்தால் ஆன பலகையில் ஏறி அமர்ந்து தன் யாழிலே உமையை இடப்பாகத்தில் கொண்ட சிவபெருமானின் திருப்புகழை திருவருளை உலகம் யாவையும் அறிந்து உயர்வு பெறுமாறு பாடி மகிழ்ந்தார் திருநீலகண்ட யாழ்ப்பாணர். பிறகு அங்கிருந்து புறப்பட்டு பல சிவஸ்தலங்களை கண்டு வணங்கியபடியே திருவாரூருக்கு வந்தார். அங்கு யமனை எட்டி உதைத்த சிவபெருமானின் சினத்தையும் அடியவர்களுக்கு தாயை விட பரிந்து கருணை புரியும் தன்மையையும் அவருடைய கருணையையும் மனதில் வைத்து யாழிலே அதை பாடினார். அப்போது கோவிலின் கதவுகள் மூடி வைக்கப்பட்டிருந்தது. யாழ்ப்பாணரின் பாடலை கேட்ட தியாகராஜ பெருமான் வடக்கு திசையில் திருநீலகண்ட யாழ்ப்பாணருக்கென்றே ஒரு வழியை ஏற்படுத்தினார். அந்த வழியாக உள்ளே சென்ற யாழ்ப்பாணர் இறைவனை கண்டு வணங்கினார். மூலஸ்தானமாகிய கருவறையில் எழுந்தருளிருக்கும் ஆரூர் முதல்வனை வணங்கிய திருநீலகண்ட யாழ்ப்பாணர் சிலகாலம் அங்கேயே தங்கியிருந்து இறைவனை வணங்கிவிட்டு திருவாரூரை விட்டு புறப்பட்டு பல இடங்களுக்கும் சென்று இறைவனை வணங்கினார். பிறகு அவர் சீர்காழிக்கு வந்தார். திருநீலகண்ட யாழ்ப்பாணர் சீர்காழிக்கு வந்த செய்தியை கேட்டறிந்த ஞான சம்பந்தர் அவருக்கு உரிய சிறப்புகளை செய்து அவரை வரவேற்று தன்னுடன் வைத்துக் கொண்டார். யாழ்ப்பாணர் இப்படி ஞான சம்பந்தருடன் இருந்து வந்த நாளில் ஞானசம்பந்தர் பாடிய பாடல்களை தன்னுடைய யாழில் இசைத்து காட்டினார். அதை கேட்டு மனமகிழ்ந்த ஞான சம்பந்தர் அவருடன் பல கோவில்களுக்கும் சென்று வணங்கினார். இறுதியில் திருநல்லூர் பெருமணம் என்னும் திருப்பதியில் இறைவனின் திருவடி நிழலை அடைந்தார். இப்படி தன்னுடைய யாழில் இறைவனை குறித்து மனமுருக பாடி இறைவனை வணங்கிய திருநீலகண்ட யாழ்ப்பாணர் இறுதியில் இறைவனின் திருவடி நிழலை அடைந்தார். ஓம் சர்வம் சிவார்ப்பணம்.